Hello friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து மல்லி செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி நட போகிறோம். ஒரு மல்லிக்குச்சி கட்டிங்ஸ் வந்து நடுறோம். ஒரே டைமுக்கு நட்டுடணும், எருவெல்லாம் போட்டு அப்படி கூட நடலாம் செடி. நான் அதுக்கு தான் கட்டிங்ஸ் பண்ணி மல்லி செடியிலேருந்து பூ பூத்த கிளை வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். அந்த பூ பூத்த கிளை வந்து பாருங்கள், இது வந்து பூ பூத்த கிளை மல்லி செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணேன். மேலே வந்து பூ பூத்த கிளை வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் இருந்தது. வேறு செடியில் வச்சுட்டேன், அந்த நுனியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பெரிய குச்சி தான் நான் நட போகிறேன். ஒரே டைமுக்கு நீங்கள் தொட்டிக்குள்ளே மண் கலந்து வச்சிடணும் எருவு, அதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா இப்படியும் நடலான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏற்கனவே நிறைய மல்லி செடி எப்படி நடணும், வேர் சீக்கிரமாக பிடிக்கும், அதை பற்றியெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். மஞ்சத்தூள் தண்ணி கூட கலந்து ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிக்கும்னு சொல்லிட்டு. இது பாதாம் இலை பாருங்கள், ஒரே ஒரு பாதாம் இலை பெருசாக இருக்கும். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மண்ணுக்குள்ளே சேர்த்துடலாம், சூப்பராக செடி வளரும். ஏற்கனவே வச்சதுனால தான் நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே வந்து வீடியோ கூட பண்ணியிருக்கேன். இருந்தாலும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மல்லிக்குச்சி இதில் நட்டால் நல்லா வருதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ நடுறேன். அதாவது கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் பழுத்து போயிருக்கும் பாருங்க, அந்த இலையும் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த இலை தான் விழும் கீழே மரத்துலேருந்து, அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம போடணும். பாருங்கள் சாயில் பாருங்கள் என்னென்ன சேர்த்துருக்கன்ட்டு. கொஞ்சமாக வந்து கவுமேனூர், அதாவது மாட்டு சாணம், இல்லை மாட்டு சாணம் வந்து மக்கனதோ இல்லை வெரைட்டி கூட கிடச்சிதுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இது வந்து பழைய மண், அதாவது ஏற்கனவே பழைய மண்ணெல்லாம் வச்சுருப்பேன் நான், கம்போஸ்ட் கலந்தது. நீங்கள் செம்மண் இருந்தாலும் வெறும் செம்மண் மணல் அது போல் கூட எடுத்துக்கலாம். ரெண்டுமே கலந்து நீங்கள் செம்மண் மணல் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கவுமேனூர் எடுத்துக்கோங்க, மாட்டு சாணம் கொஞ்சமாக. இப்போ இந்த இந்த மண் மணல் எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் பாதி அளவு க கம்மியாக எடுக்கணும், கால் பங்கு தான் எடுக்கணும். அதுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இதுவும் இதே மண் தான், பாதி வச்சுருக்கிறேன் நான் ஏற்கனவே போட்டுட்டு. ஆனால் கீழே வந்து ஹோல்ஸ் இருக்கணும் பாட்டுக்கு. நீங்கள் ஏதாவது பாட்டில்ஸு அந்த மாதிரி நட்டிங்கன்னா ஹோல்ஸ் போட்டுக்கணும். இது ஏற்கனவே தொட்டிக்குள்ளே ஹோல்ஸ் இருக்குது, அதனால தான் நான் திருப்பி தனியாக போடல. இப்போ மண் பழைய மண் நான் இதில் பாதி ரொப்பி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து பாதாம் இலை போடுறேன் நான். ஏன்னா எப்படி போடுறது அப்படின்னா நீங்கள் சின்ன சின்னதாக இது போல் கட் பண்ணிவிட்டு போட்டுடலாம். நல்ல எருவு இது, அதுக்கு தான் சொல்கிறேன். பாதாம் இலை கிடச்சிதுன்னா கூட நீங்கள் இது போல் செடி நட்டுக்கலாம். எருவெல்லாம் போட்டு ரொம்ப எருவெல்லாம் தேடணும்னு ஒன்றும் இல்லை, இது போலெல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை மல்லி செடிங்க நிறைய எல்லாம் குப்பைல்லாம் கிடைக்கும் செடி வளர்க்குறவங்களுக்கு, அந்த குப்பைல்லாம் கூட நீங்கள் பெருக்கி வச்சு க்ளீன் பண்ணிட்டு, அதாவது பூச்சியெல்லாம் இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். அந்த இலையெல்லாம் இது போல் போட்டுக்கலாம். இலை குச்சிங்க அது போலெல்லாம் வரும். லீஃப் வேஸ்ட் வந்து இது போல் போட்டுக்கலாம் நீங்கள். நான் பாருங்கள் இது போல் கொஞ்சமாக மண் மணல் கலந்த மண் பாதி அளவுக்கு இந்த கப்புக்கு ரொப்பிட்டு மேலே வந்து பாதாம் மேலே போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள் கொஞ்சமாக வந்து மண் போடுறேன்.
மண் போட்டுட்டு கவுமேனூர் கொஞ்சமாக போடுறேன். ஏன்னா எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு சூப்பராக வளரும். இதே போல் நீங்கள் நட்டிங்கன்னா ஜாஸ்மின் பிளான்ட்டு இது போலலாம் நீங்கள் நட்டிங்கன்னா சூப்பராக வரும். இது போல் மாட்டு சாணம் போடும்போது நிறைய மண்புழுலாம் வரும். அதுக்காக தான் நம்ம போடுறது. பாருங்கள், இது வந்து வாழைப்பழம் தோல் ஏற்கனவே கொஞ்சம் காஞ்சி போயிடுச்சு. அதுக்காக தான் நான் வந்து பனானா பில்ஸ் வேஸ்ட் வந்து போடுறேன். நம்ம கீழெல்லாம் வாழைப்பழம் தோலில் போடாமல் காய வச்சுட்டு கூட இது போல் சாயிலுக்குள்ளே போட்டுடலாம். முழுசாக கூட போடலாம், இன்னும் சீக்கிரமாக மக்கிடும். சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுறது வந்து இன்னும் சீக்கிரமாக மக்கும். நான் வந்து அப்படியே தான் போடுறேன், மண்ணுக்குள்ளே தான் மக்கிடும்னு சொல்லிட்டு. ரெண்டு வாழைப்பழம் தோல் போட்டிருக்கேன் நான் இந்த கப்பு தொட்டிக்கு. ஆனால் வந்து போடும்போது ஃபஸ்ட்டு போட்டது பாதாம் மேலே வந்து மண் ஃபுல்லாக பரவுற மாதிரி தொட்டி ஃபுல்லாக வச்சுருக்கேன். ரெண்டாவது மண் கவுமேனூர் வந்து போட்டிருக்கோம். திருப்பி மேலே மண் மட்டும் போட்டுட்டு இது போல் வந்து வாழைப்பழம் தோல் போட்டிருக்கேன். ஏன்னா சுற்றி தான் வைக்கணும் வாழைப்பழம் தோல், நடுக்கு வர மாதிரி வைக்காதீங்க. ஏன்னா வேறு இந்த இந்த ஸ்டெம்மு இப்படி வைக்கும்போது வேர் பிடிக்கும், அந்த இடத்துலலாம் வரக்கூடாதுன்றதுக்காக நான் அது போல் சொல்கிறது. ஏன்னா வேர் பிடிக்கிற சமயத்தில் வந்து அந்த இடத்துலலாம் வந்து ஸ்டெம்மு கிட்டெல்லாம் எரு போடக்கூடாது. கொஞ்சமாக வந்து கவுமேனூர் போடுறேன். மாட்டு சாணம் கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து வெரைட்டி மாட்டு சாணம் மக்கன எருவு கிடச்சிதுன்னா நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். சூப்பராக செடி வளரும். இப்போ மேல் பாகத்தில் போடும்போது மட்டும் மாட்டு சாணம்லாம் சைடில் தான் போட்டிருக்கேன். இது போல் சுற்றி சைடில் போடணும். அதே போல் வாழைப்பழம் தோல் சைடில் தான் போட்டேன் நான், சுற்றி பாட்டுக்கு சுற்றி சொல்கிறேன் பாருங்க. இது போல் நம்ம ரொப்பி வச்சுட்டு பாட்டுக்கு நடுவில் வந்து நீங்கள் இது போல் பண்ணணும். கண்டிப்பாக இது பண்ணி ஆகணும். நீ நம்ம வந்து பச்சையாகவே எல்லாம் போட்டிருக்கோம். இது போல் காய வச்சுட்டு வாழைப்பழம் தோல் இருந்தாலும் பச்சை எல்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் பச்சை காய்கறிகள் போட்டால் கூட இது போல் வந்து தோல், அதாவது வேஸ்ட்டு வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டால் கூட நீங்கள் நடுவில் இது போல் பச்சையாக போடுவீங்க சில டைமில் நடுறதுக்கு. அப்போ இது போல் செய்யணும். பாருங்கள், குழி பண்ணணும். இது போல் பண்ணிவிட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மண் போடுறேன் நான் இந்த இடத்துல. எதுக்காகனா அந்த வேர் பிடிக்கிற இடத்துல எதுவும் வராது, டிஸ்டர்ப் ஆகாது பிளான்ட்டுக்கு, அந்த மல்லிக்குச்சிக்கு. அதுக்கு தான் சொல்கிறது. இது போல் நீங்கள் வந்து இது போல் நட்டிங்கன்னா பிளான்ட்டு மல்லிச்செடி சூப்பராக பூ பூக்கிற வரைக்கும் இதே எரு போதும் உங்களுக்கு. நிறைய போடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ ஃபஸ்ட் டைம் தளிர் போட்டு மொட்டு வந்து பூ பூக்கும். அடுத்த வாட்டிக்கும் இதே எரு போதும். இன்னொரு வாட்டி பூக்கிறதுக்கும் இதே எரு போதும். நீங்கள் தண்ணி மட்டும் விட்டால் போதும். மோரோ தண்ணியோ இல்லை ப்ளைன் வாட்டரோ விட்டால் போதும். சூப்பராக மல்லிச்செடி வளரும். தண்ணி மட்டும் நீங்கள் வந்து டூ டேஸ் ஒன்ஸு மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணுங்கள். தண்ணி எப்போ பார்த்தாலும் வேர் பிடிக்கிற வரைக்கும் அதிகமாக ஊற்றக்கூடாது. சாயிலுக்குள்ளே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டுமே தண்ணி விடணும். நிழலில் தான் வைக்கணும். வெயிலில் வச்சிங்கன்னா டெய்லி தண்ணி விடணும். அப்படி பாருங்கள், டேபிள் ரோஸ் எல்லோ கலரு சின்ன கப்பில் நட்டிருக்கிறேன். இது வந்து ஏற்கனவே நிறைய வேர் பிடிச்சி வளர்கிற பிளான்ட்டு டேபிள் ரோஸு, அதாவது பன்னீர் ரோஸ் கலர். இது பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு அழகாக.
இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.